இந்திய நிர்வாக முறை பற்றிய வேடிக்கையான கதை. அந்த தூதரக அலுவலகத்தில் தீப்பிடித்துவிட்டது. துருக்கி தூதரக அதிகாரிகள் துரிதமாக வெளியேறத் தொடங்கினர். அர்ஜென்டினா தூதரக அதிகாரிகள் அவசரமாக வெளியேற ஆரம்பித்தனர். கனடா தூதரக அதிகாரிகள் கன கச்சிதமாக இடத்தை காலி செய்தனர். செக்கோஸ்லோவேக்கியா அதிகாரிகள் சில கோப்புகளை மட்டும் எடுத்துக்கொண்டு வெளியே விரைந்தனர். தாய்லாந்து அதிகாரிகளும் தாவிக் குதித்து வெளியேறிக் கொண்டிருந்தனர். இந்திய அதிகாரிகள் மட்டும் நிலைமை இப்படி இருப்பதால் அடுத்து என்ன செய்வதென்று தகவல் அனுப்புமாறு தங்களுக்கு மேலுள்ள அதிகாரிகளுக்கு மின்னஞ்சல் அனுப்பிக் கொண்டிருந்தனர். இந்திய நிர்வாக அமைப்பு முறை எப்படி இருக்கிறது என்பதை விளக்கும் வேடிக்கையான கதை இதுவென்றாலும் இக்கதையில் உண்மை இல்லாமலும் இல்லை அல்லவா? இது போன்ற பயனுள்ள காணொளிகளுக்கு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி. வணக்கம்.